தீவிரவாதத்தை ஒழித்து விட்டோம் என்று கூறும் அமித்ஷா உள்துறை அமைச்சராக உள்ள டெல்லியிலேயே குண்டுவெடிப்பு நடந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் கூறியுள்ளார். சிவகாசி ரயில்வே மேம்பாலம் திறப்பு விழாவில் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் கலந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டெல்லியில் பொதுமக்கள் 12 பேர் உயிரிழந்திருப்பது வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். தீவிரவாதத்தை அழித்துவிட்டோம் என மார்தட்டி கொண்டிருக்கும் அமித்ஷா உள்துறை அமைச்சராக உள்ள டெல்லியிலேயே குண்டுவெடிப்பு நடந்திருப்பதாக கூறினார். தமிழ்நாட்டில் சிறு பிரச்சனை நடந்தாலும் முதலமைச்சரை பொறுப்பேற்க சொல்லும் அண்ணாமலை போன்றவர்கள் இந்த குண்டுவெடிப்பிற்கு அமித்ஷாவை பொறுப்பேற்க சொல்வார்களா என கேள்வி எழுப்பினார். இதைத் தொடர்ந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
யாரு பொறுப்பு? உள்துறை அமைச்சர் தான் டெல்லிக்கு பாதுகாப்பு. அவர் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் பொறுப்பேற்க மாட்டார். இதை பொறுத்த மட்டும் இதில் அரசியல் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இது மிகப்பெரிய ஆபத்தானது. இதிலே வன்மத்தின் அடிப்படையிலே ஒரு குறிப்பிட்டவர்களை, அதுவும் குறிப்பாக குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை தீவிரவாதிகளாக மாற்றுவதற்காக சதித்திட்டமாக இதை உருவாக்கக்கூடாது. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும்.